Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா என்எக்ஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா நாலு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, extra alloy வீல்லாம் போட்டிருக்குன்னு இருக்காங்க. டச் ஸ்க்ரீன் வந்துடும். சீட் கவரில் பார்த்துட்டிங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. ரிவர்ஸ் கேமராவும் வண்டிக்கு வந்துடும் இருக்காங்க. டிஎன் இருபத்தி ரெண்டு ஏஎஸ் நாற்பத்தாறு தொண்ணூறு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா நாலு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பல கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.